எங்களை மன்னிக்காமல் எமது உறுப்புகளை எமக்கு எதிராக பேச வைத்து விடாதே ரஹ்மானே. எமது உறுப்புகள் செய்த பாவங்களை ஏற்றுக்கொள்ளும் ரஹ்மானே. அந்த அளவுக்கு எமக்கு எமது தௌபாவை பிற்படுத்தி விடாதே யா அல்லாஹ். முகங்கள் கருக்கின்ற கியாமத் நாள் வரை எம்மை பிற்படுத்தி விடாதே யா அல்லாஹ். சக்கராத்து வரை எங்களை பிற்படுத்தி விடாதே யா அல்லாஹ். உன்னிடத்தில் மன்னிப்பை எதிர்பார்க்கின்றோம் ரஹ்மானே. உன்னிடத்தில் மன்னிப்பை எதிர்பார்க்கின்றோம் ரஹ்மானே. தௌபாவை எங்களுக்கு நசீபாக்கியா அல்லாஹ். ஹக்கான தௌபாவை நசீபாக்கியா அல்லாஹ். இத போலி தௌபாவை ஆக்கிடாதே யா அல்லாஹ். இதுக்கு முன்புள்ள காலங்களுடைய தௌபாவை போல ஆக்கிடாதே யா அல்லாஹ். உண்மையான தௌபாவாக ஆக்கிறியா அல்லாஹ். ரஹ்மானே, இவ்வளவு காலமாக உனக்கு மாறு செய்து வாழ்ந்திருக்கிறோம் ரஹ்மானே. நீ எமக்கு அளித்த மேலான வாழ்நாட்களை உனக்கு மாறு செய்வதில் பாழ்படுத்தி விட்டோம் யா அல்லாஹ். உன்னை வணங்குவதற்காக நீ எமக்கு அளித்த நியாமத்துக்களை கொண்டு உனக்கே மாறு செய்து விட்டோம் ரஹ்மானே. எம்மை மன்னிக்க உன்னை அன்றி வேறு நாயன் இல்லை யா அல்லாஹ். உன்னை அன்றி வேறு நாயன் இல்லை யா அல்லாஹ். எங்கள் குற்றங்களை மன்னிப்பாயாக. நீ எங்களை தண்டிக்க நாடினால் எங்களால் உனது தண்டனையை தாங்க முடியாது யா அல்லாஹ். தாங்கிக் கொள்ளவும் மாட்டோம் ரஹ்மானே. எங்களை தண்டிக்கும் முழு அதிகாரம் உனக்கு உண்டு ரஹ்மானே. நாங்கள் உனது அடிமை.